இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ஒரு கம்பு தோசை தான் சுட போகிறோம்.
தக்காளி,
என்ன பண்ணுறதுனே தெரில, மாவு இல்லை, என்ன பண்ணலாங்கிற ஐடியாலே இருந்துகிட்டே இருந்தேன். கடையிலேருந்து வரும்போது சரி கம்பு மாவு இருந்துச்சு.
ஒரே ஒரு பச்சை மிளகா.
அம்மா வந்து இன்றைக்கி இட்லிக்கு மாவாட்டுறேனாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சமாக உளுந்து மாவு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட உளுந்து மாவு வாங்கிட்டு கம்பு மாவு வீட்டில் இருந்துச்சு, அதையும் எடுத்து இன்றைக்கி கம்பு தோசை ஊற்றலான்னு பிளான் பண்ணி கம்பு தோசை தான் இன்றைக்கி ஊற்றினோம்.
சூப்பரான உளுந்து மாவு.
அதுக்கு வந்து முன்னாடி என்ன அரைச்சேன் அப்படின்னா, மல்லி இலை, வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பூண்டு போட்டு அரைச்சி அந்த அரைச்சதை வந்து அந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சிட்டோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா புளிச்சிரும், ஊற்றுறதுக்கும் நல்லாயிருக்கும். பத்து நிமிஷம் ஊறினா போதும், அதுக்கு மேலே ஊற வேணாம்.
மிளகா,
அதுக்குள்ளே கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி சட்னி தேவையில்லை, தேங்காய் சட்னியே போதும். ஏன்னா நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் அதில் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால வெறும் தோசையே நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சமாக நம்ம தேங்காய் சட்னி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பச்சை மிளகா நிறையா போடாமல் ரெண்டே ரெண்டு மிளகா போட்டு தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டேன்.
அம்மா எனக்கு என்ன தனி சட்னி.
அந்த பத்து நிமிஷத்துலேயே மாவு இந்த மாதிரி பொங்கி வந்துருச்சு. அதில் வந்து தோசை ஊற்றிக்கலாம்.
வீடியோ பாவம்.
சின்ன தோசையாகவே ஊற்றிக்கலாம். பெருசாக ஊற்றுனா சப்போஸ் வரலைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சின்ன தோசையாகவே ஊற்றிட்டேன். தோசை ஆனால் சூப்பராக மொறு மொறுன்னு வந்துச்சு. கலருமே நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு தோசை. இன்றைக்கி டின்னர் வந்து கம்பு தோசை தான். என்ன பிளான்னே இல்லாமல் திடீர்னு பிளான் போட்டு ஹெல்த்தியான சாப்பாடாக சாப்பிட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.